யார் சொல்றதா கேட்கறதுன்னே தெரியல. ஒருத்தன் வந்து ஐம்பது மார்க் ஏறணும் ஏறணும்ன்றான், ஒருத்தன் ஐம்பது மார்க் குறையன்றான், ஒருத்தன் நூறு மார்க் ஏறணுன்றான், ஒருத்தன் நூறு மார்க் குறையன்றான். எல்லாம் சொல்லல, நூறு மார்க் வந்து கம்மியாகும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஐம்பது மார்க் கம்மியாயிடுங்க அப்படின்னு. ஒருத்தர் நூத்தி இருபத்தஞ்சு மார்க் கம்மியாகுங்க, லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்ப நூத்தி ஐம்பது மார்க் கம்மியாயிடும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினா தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்றதுனே தெரியல. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் கரெக்டான கட் ஆஃப் எது வரப்போகுது. என் பேர் கோவிந்தராஜ், RGR Academy சார்பா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஓகே, வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி RGR Academy மூலயமா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீட் எக்ஸாம் ஃபேஸ் பண்ணி கவர்மெண்ட் சீட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்க டீம் ரெடியா இருக்கு. உங்களை என்னெல்லாம் விஷயம் பிசிக்ஸ்ல கத்து தரணும், கெமிஸ்ட்ரியில என்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், பயாலஜில நுக் அண்ட் கார்னர்ல என்னெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்றத உங்களை கரெக்டா மோல்ட் பண்ணி படிக்க வச்சு காலையில இருந்து நைட் வரைக்கும் டவுட்லாம் கிளியர் பண்ணி எக்ஸாம் எழுத வச்சு அந்த எக்ஸாம்ல என்னெல்லாம் மிஸ்டேக் பண்றீங்கன்னு கரெக்ட் பண்ணி கம்ப்ளீட் கைடன்ஸ் கொடுத்து உங்களை கவர்மெண்ட் சீட் வாங்க வைக்கணும். இந்த ப்ரோக்ராம்ல தான் ஜாயின் பண்ணணும்னு ஆசையா இருக்கா? Eight six nine five one eight six nine five three இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்க, அந்த லிங்க்ல உங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் என்னன்றதை சொல்லுவாங்க. ஓகே, வீடியோக்கு போலாமா? வீடியோல அதுதான் சொன்னோம் இல்லையா, ஏன் கட் ஆஃப் ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, ஒரே டென்ஷனா இருக்கு அப்படின்னா ஒன்னும் டென்ஷனே ஆகுதா. லாஸ்ட் இயர், அதுக்கு முன்ன இயர், அதுக்கு முன்ன இயர் என்ன ரேங்க்ல வந்து ஆல் இந்தியா ரேங்க் இருந்ததுன்னா சீட்டு General கிடைச்சது, ஓபிசிக்கு என்ன ரேங்க் இருந்தா கிடைச்சது, இதுவே வந்து பிசி கேட்டகரியா இருந்தாங்கன்னா என்ன அங்க க்ளோஸ் ஆச்சு, எஸ்சிக்கு என்ன ரேங்க், எஸ்சி ஏக்கு என்ன ரேங்க், எஸ்டிக்கு என்ன ரேங்க், இது எல்லாத்தையும் தான் நம்ம டீடைல்டா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். எங்க கம்பேர் பண்ணி பாருங்க, Tamil Nadu rank plus all India rank, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி நம்ம பார்த்து நம்மளுடைய சீட்டு எங்க எது இருந்தா கிடைக்கும் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்மானமா இந்த வீடியோ தவிர நீங்க எந்த வீடியோவும் பார்க்க வேணாம்னு முடிவு பண்ணிடுவீங்க. அவ்வளவுதான், final video for cut off. போலாமா? ரைட். இதுல ஆல் இந்தியா ரேங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு இதை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு General category, ஓசி கேட்டகரி சொல்றோம் இல்லையா, ஓப்பன் கேட்டகரி, இந்த கேட்டகரியில என்ன ரேங்க் இருந்தா கிடைச்சது அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆவரேஜா எடுத்தோம்னா ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரேங்க் யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு சீட்டு அஷ்யூர்டுப்பா. அப்ப நீங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உடைய உங்களுக்கு இந்த வருஷம் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ரிசல்ட் டிக்ளேர் ஆயிடும், போட்டு தலையை உடச்சிக்க வேண்டாம், ரைட்டா? இருபத்தி அஞ்சாயிரம் ரேங்க் வந்து assured, you will get seat in O C category. இதுவே வந்து தமிழ்நாட்டுல ஓசி கேட்டகரியா இருந்தா எனக்கு என்ன சார் ரேங்க் இருந்தா கிடைக்கும் அப்படின்றீங்களா? கவலையே படாதீங்க, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இந்த மூணு வருஷத்தோட ஆவரேஜ் நான் எடுத்து பார்த்தேன்னா ஆயிரத்தி நானூறு ரேங்க் அஷ்யூர்டா கிடைக்கும். ஒரு நாலஞ்சு ரேங்க் அப்படி மேல போலாமே தவிர இதை தவிர உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆயிரத்தி நானூறு ரேங்க் உங்களுக்கு General ரேங்க் இருந்ததுன்னா you get seat in Tamil Nadu government college, ரைட்டா? ஓசி கேட்டகரியில இருபத்தி அஞ்சாயிரம் ஆல் இந்தியா ரேங்க் இருந்தா you will get seat. ஆயிரத்தி நானூறு ரேங்க் தமிழ்நாடோட General ரேங்க் இருந்தா you will get seat, ரைட்டா? அப்ப கிளியர் ஆயிடுச்சா? ஓசி பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சாயிரம், இங்கே ஆயிரத்தி நானூறு. இதுக்கு கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்குமானா கீழே போகாது, மேல ஆயிரத்தி நானூறுன்றது நானூத்தி பன்னெண்டு, நானூத்தி பதிமூணு, நானூத்தி பதினாலு அப்படிதான் வருமே தவிர அது கீழே இறங்காது. அப்ப தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நீங்க பாத்துக்கிடுங்க. இப்ப நம்ம அப்ளை பண்றோமா, அப்ளிகேஷன் போடுறோமா, கவுன்சிலிங்க்கு அப்ளிகேஷன் போட்டதுமே நம்மளுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த மெரிட் லிஸ்ட்ல தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னா ஜாலியா அந்த காலர் தூக்கி விட்டுட்டு அப்பா எனக்கு சீட் ஆச்சு விடலாம். ரிசல்ட் வருது இல்ல, அன்னைக்கே இருபத்தி அஞ்சாயிரம் ரேங்க்ல நீங்க இருந்தீங்கன்னா you get seat, ரைட்டா? முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது பிசி கேட்டகரியில நான் இருக்கேப்பா, தமிழ்நாட்டுல ஆல் இந்தியா ரேங்க் என்ன ரேங்க் இருந்தா எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆல் இந்தியா ரேங்க் தான் நம்மளுக்கு தெரியும், ரிசல்ட் வந்துருமே அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு வருஷத்தோட ஆவரேஜை நான் எடுத்து பார்த்தேன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் ரேங்க் இருந்ததுன்னா you will get seat. All India rank fifty seven thousand உங்களுக்கு இருந்ததுன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டா தமிழ்நாட்டுல பிசி கேட்டகரியில சீட்டு வாங்கிடலாம். சார் இங்க எவ்வளவு சார் ரேங்க் இருக்கணும் அப்படின்னீங்கன்னா ஒரி பண்ணாதீங்க. இதே போலதான் பிசிக்கு மூணு வருஷத்தோட ஆவரேஜ் எடுத்து பார்த்தோம்னா three thousand three hundred and twenty three thousand three hundred and twenty இருந்ததுன்னா என்ன கிடைக்கும்? You will get seat. என்ன ரேங்க் இது? நான் சொல்றதெல்லாம் General ரேங்க். மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது ரேங்க் இருந்ததுன்னா you will get ஜென்ரல்ல PC general rank. ஆனா பிசி கேட்டகரியில உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சார் கம்யூனிட்டி ரேங்க் கொஞ்சம் சொல்லுங்க சார், General ரேங்க் சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னா, General ரேங்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் பிசி உங்களுடைய மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது வந்து பாத்தீங்கன்னா General ரேங்க். இதுவே பிசியில கம்யூனிட்டி ரேங்க் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரேங்க் இருந்தா உங்களுக்கு கிடைக்கும்பா. டூ தௌசண்ட் ரேங்க். எவ்வளவு ரேங்க் இருக்கணும்? கம்யூனிட்டி ரேங்க் ரெண்டாயிரம் இருந்தா you will get seat in B C category, Tamil Nadu சீட்டை வாங்கிடலாம். ஓகே, பிசிஎம்க்கு சார் அப்படின்றீங்களா? பாருங்க, ஒண்ணு சொன்னது அடுத்தது பிசிஎம் சார் அப்படின்ற பாருங்க. பிசிஎம் கேட்டகரியில நம்ம குறைஞ்சது வந்து ஒரு அறுபத்தி நாலாயிரம் ரேங்க், நான் சொல்றதுல வந்து அறுபத்தி நாலாயிரத்துக்கு மேலதான் போலாமே தவிர கீழே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அறுபத்தி நாலாயிரம் கண்டிப்பா உங்களுக்கு ஆல் இந்தியா ரேங்க் அறுபத்தி நாலாயிரம் இருந்துன்னு வச்சுங்களேன், பிசிஎம் கேட்டகரியில நீங்க இருந்தீங்கன்னா டெஃபினட் சீட்டு. இதுவே தமிழ்நாட்டுல சொல்லுங்க சார், ஜென்ரல்ல பிசிஎம்க்கு எவ்வளவு ரேங்க் இருந்தா எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இருந்ததுன்னா you will get seat general rank. இதுவே பிசிஎம் கேட்டகரியில எங்களுக்கு பிசிஎம் கேட்டகரி சொல்லுங்க சார், இருநூறு ரேங்க்ப்பா. கேட்டகரி ரேங்க் பிசிஎம்ல இருநூறு இருந்தா உனக்கு சீட் அஷூர்டு. ரைட்டா? இருநூறு ரேங்க் இருந்தனா you will get seat. Right போச்சா? எம்பிசி சொல்லுங்க சார், ஒன்னொன்னா சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, ஒரி பண்ணாதீங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிளியரா நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிசல்ட் டிக்ளேர் பண்ணதுமே இன்னும் ரெண்டு மூணு நாள் ரிசல்ட் வந்துட போது, வந்ததுமே எதிர்பார்க்க எப்பனாலும் இன்னைக்கு எனக்கு கூட தெரியாது, இன்னைக்கு நாளைக்கு கூட ரிசல்ட் வந்தா கூட வந்துடலாம், சொல்ல முடியாது. ஆனா பதினாலாம் தேதி கண்டிப்பா ரிசல்ட்ஸ் வந்து விட்டுருவாங்க. இப்ப நான் எம்பிசி கேட்டகரியா இருக்கேன், all India rank seventy four thousand இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், you will get seat பா. எழுபத்தி நாலாயிரத்துக்கு கூடுமே தவிர கம்மி வராது. எழுபத்தி நாலாயிரத்தி நூறு, எழுபத்தி நாலாயிரத்தி இருநூறு இப்படி எல்லாம் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரைட்டா? Seventy four thousand rank all India rank உங்களுக்கு இருந்துன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பா வந்து எம்பிசி கேட்டகரியில சீட்டு கிடைச்சிரும். சார் தமிழ்நாட்டுல சொல்லுங்க சார் அப்படின்னா தமிழ்நாடோட General ரேங்க் பிசி எம்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பா. ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்ததுன்னா உங்களுக்கு எம்பிசி கேட்டகரியில General category ரேங்கா இருந்தா கிடைக்கும். இதுவே நீங்க எம்பிசி கேட்டகரி ரேங்க கேட்டீங்கன்னா தௌசண்ட் நைன்டி ரேங்க்குள்ள வந்தீங்க அப்படின்னா எம்பிசில government seat assured one zero nine zero. இது இருந்ததுன்னா என்ன கிடைக்கும்? கவர்மெண்ட் சீட்டு கிடைச்சிரும். ரைட்டா? இதெல்லாம் போய் யாருக்கும் திரும்ப முட்டி மோதின்னு இருக்காதீங்க. என்ன என்ன வரணும், மார்க் வரணும், மார்க் வரணும்னு. மார்க் எல்லாம் எதனா வந்து போகலாம். இந்த ரேங்க்குள்ள வர்றப்ப உங்களுக்கு அந்த ரேங்க்ல என்ன மார்க் இருக்குன்னு பாத்தீங்க, சீட் அஷ்யூர்டு. ரைட்டா? ரைட். RGR Academy வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு பயிற்சி திட்டம், ஸ்பெஷல் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவர்மெண்ட் சீட் எடுத்தே ஆகணுன்றவங்களுக்காக கண்டக்ட் பண்றப்பா. உங்களுக்கு அந்த மாதிரி ஐடியா இருந்ததுன்னா eight six nine five one eight six nine five three இந்த நம்பர்ல கால் பண்ணி பேசுங்க. கவர்மெண்ட் சீட் எடுத்து கொடுக்குறோம், இல்ல நீங்க கட்டுற ஃபீஸை வந்து ரீஃபண்ட் பண்றோம். டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதுல உங்களை தகவலை கொடுங்க, எங்க ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணி உங்களுக்கு பேசுவாங்க. ஐயோ அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா eight six nine five one eight six nine five த்ரீக்கு உடனடியாக கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணி சீட் எடுத்து கொடுங்க. ரைட். இப்ப நான் எஸ்சி கேட்டகரியில இருக்கேன் சார், எனக்கு ஆல் இண்டியா ரேங்க் என்ன இருந்தா எனக்கு எஸ்சி ரேங்க்ல கிடைக்கும் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரேங்க்ல நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், your seat is assured. ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துல நான் ஒருத்தனா இருக்கேன் அப்படின்ற ரேங்க், ஆல் இண்டியா ரேங்க் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் இருந்துன்னு வச்சுங்களேன், உங்களுடைய சீட் வந்து அஷ்யூர்டு. இதுவே தமிழ்நாட்டுல General ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில எஸ்சி கேட்டகரியில வந்தோம்னா என்ன கொடுக்கணும்? நம்ம தமிழ்நாடுல இருக்கக்கூடிய எஸ்சி கேட்டகரி ரேங்க் இருந்ததுன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் ரேங்க் வந்ததுன்னா கிடைச்சிரும். என்ன சார் ஏதாவது அடிச்சு விடுறீங்களா, தோராயமா சொல்றீங்களா அப்படின்னா it's an average for last three years twenty two twenty three twenty ஃபோரோட என்ன கட் ஆஃப்ல நம்மளுடைய க்ளோசிங் ரேங்க் இருந்திருக்கு, அது ஈக்குவல் ரேங்க் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். பத்தாயிரம் ரேங்க் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல General ரேங்க்ல எஸ்சி கேட்டகரிக்கு கவர்மெண்ட் சீட்டு அஷ்யூர்டு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரியில எழுநூத்தி இருபது ரேங்க் இருந்ததுன்னு வச்சுங்களேன், category ரேங்க் உங்களுக்கு சீட்டு கிடைச்சு. நான் மூணு கட் ஆஃப் சொல்றேன் பாருங்க. ஒண்ணு ஆல் இந்தியா ரேங்க் வச்சு ஒரு கட் ஆஃப் கொடுக்குறேன், ரெண்டாவது தமிழ்நாடோட General ரேங்க் வச்சு ஒரு கட் ஆஃப் சொல்றேன், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி ரேங்க் வச்சும் நான் உங்களுக்கு ஒரு கட் ஆஃப் சொல்றேன். இந்த ரேங்க்ல இருந்தீங்கன்னா எந்த மார்க்னா இருக்குன்னு போட்டோம், இந்த ரேங்க்ல ஃபிட் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுடைய சீட் அஷ்யூர். சார் எஸ்சிஏக்கு சொல்லுங்க சார், வெயிட் பண்ணுங்க. அதுக்கு தான் நான் ஒன்னொன்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. ஆல் இந்தியா கோட்டால ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரேங்க் உங்களுக்கு இருந்ததுன்னா எஸ்சிஏ எஸ்சிஏவோட கவர்மெண்ட் சீட்டு கன்ஃபார்ம். எவ்வளோ? டூ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் ரேங்க்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எஸ்சிஏ கேட்டகரி ஆல் இந்தியா ரேங்க்ல தமிழ்நாட்டுல நீங்க சீட் எடுக்க முடியும். I am talking about only Tamil Nadu, ரைட்டா? நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சீட் எடுக்கிறதுக்கு என்ன ரேங்க் இருந்தா மேட்ச் ஆகும் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ரேங்க் வச்சு ஆல் இந்தியால கிடைக்குமான்னு நான் சொல்லல. நான் சொல்ற ரேங்க் ஆல் இந்தியா ரேங்க், ஆனா தமிழ்நாட்டுல சீட்டு வாங்குறதுக்கு என்ன ரேஞ்ச் ஆல் இந்தியா ரேங்க் இருக்கணும், என்ன ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா General ரேங்க் இருக்கணும், என்ன ரேங்க் கம்யூனிட்டியில இருக்கணும் அப்படின்னு. அப்ப எஸ்சிஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரேங்க்குள்ள இருந்தீங்க எஸ்சிஏல General ரேங்க்னா you will get seat. எவ்வளோ? பதினாலாயிரம் டு பதினஞ்சாயிரம். இதுவே கம்யூனிட்டி ரேங்கா இருந்தது அப்படின்னா ஒரு நூத்தி முப்பது ரேங்க்ல நீங்க வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எஸ்சிஏல சீட்டு அஷ்யூர்டா கிடைச்சிடும். கம்யூனிட்டி ரேங்க் நூத்தி முப்பதுப்பா, பதினாலாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் எஸ்சிஏலப்பா, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் எது ஆல் இந்தியா ரேங்க் இருந்தா எஸ்சிஏ கன்ஃபார்ம். ரைட்டா? ஃபைனல் வந்துட்டோம். எஸ்டிக்குன்றத நம்ம பார்க்க போறோம். எஸ்டியோட ரேங்க் என்ன இருந்தா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டு ஆயிரம். இதுல அப்படி முன்ன பின்ன அப்படி இருக்கும், முன்ன பின்னதான் இருக்குமே தவிர முன்னாடி போகாது. ரைட்டா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கு மேலதான் போகுமே தவிர ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கு கீழே வராது. அதனால கவலைப்பட தேவையில்லை. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரேங்க் உங்களுடைய S T rank all India rank இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல எஸ்டி சீட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம்டு. இதுவே எஸ்டி கேட்டகரியில என்ன சார் ரேங்க் வந்து General ரேங்க்ல வரும், கம்யூனிட்டி ரேங்க்ல வரும்னா General தமிழ்நாடோட ரேங்கிங் உங்களுக்கு பதினாலாயிரம் வரும்பா. பதினாலாயிரத்துக்கு மேலதான் போகும். பதினாலாயிரத்தி நூறு, பதினாலாயிரத்தி இருநூறு இப்படிதான் போகும் தவிர பதினாலாயிரத்துக்கு கீழே இறங்காது General ரேங்க். இதுவே எஸ்டியோட கம்யூனிட்டி ரேங்கா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி மூணு இல்ல நாற்பத்தி நாலு இந்த ரேங்க்ல இருந்தீங்கன்னா கம்யூனிட்டி ரேங்க்ல நமக்கு எஸ்டி கேட்டகரியில சீட் அஷ்யூர். அதனால இனிமேல் யாரையும் போய் கேட்டுன்னு இருக்காதீங்க, கட் ஆஃப் என்ன கட் ஆஃப் என்ன. ஏன்னா டெய்லி எனக்கு கால்ஸ் வந்துட்டே, சார் நான் முன்னூத்தி இருபது சார் எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் முன்னூத்தி நாற்பது சார் சீட்டு கிடைக்குமா சார், நான் நானூறு சார் கிடைக்குமா, நானூத்தி ஒண்ணு சார் எனக்கு கிடைக்குமா, எனக்கு நானூத்தி இருபது தான் சார் வந்தது நாங்க கிடைக்குமா, இப்படி எல்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு மார்க் எனக்கு ஃபாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி போன நாலாம் தேதி எழுதி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கா, முப்பத்தி அஞ்சு நாள்ல ஒரே ஒரு கால் தான் I received six hundred and eighteen marks. அறுநூத்தி பதினெட்டு மார்க் ஒரே ஒரு குழந்தை தான் எனக்கு வந்து இது வரைக்கும் கால் பண்ணி கிட்டத்தட்ட நானும் ஒரு மூணாயிரத்துல இருந்து நாலாயிரம் பேர்கிட்ட பேசியிருப்பேன். பேசுனதுல என்கிட்ட பேசின குழந்தையில ஒரே ஒரு குழந்தை தான் அறுநூத்தி பதினெட்டு மார்க். நிறைய ரேஞ்ச் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி பத்துல இருந்து ஐநூத்தி ஐம்பது ரேங்க்குள்ள நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஐநூத்தி பத்துல இருந்து ஐநூத்தி ஐம்பதுக்குள்ள நிறைய பேர் கால் பண்றாங்க, சார் இந்த மார்க் இந்த மார்க் இந்த மார்க் அப்படின்னு. ரைட்டா? அவங்களுக்கெல்லாம் நான் சொன்னேன், நீங்க அதெல்லாம் ஒரி பண்ணாம நல்லா தூங்குங்க. ஐநூறுக்கு மேல யாருக்கு வந்து மார்க் இருக்கோ அவங்க எல்லாம் ஒரியே பண்ணாம நல்லா வந்து ரெஸ்ட் எடுங்க. அப்ளிகேஷன் அப்பா அம்மா போட்டுருவாங்க. நீங்க போயிட்டு அந்த தம்பு இம்ப்ரெஷன் வைக்காம இருந்தீங்கன்னா தம்பு இம்ப்ரெஷன் வச்சு சிக்னேச்சர் பண்ணி அப்பா அம்மா கிட்ட கொடுத்துருங்க. மீதி ஒர்க் எல்லாம் அப்பா அம்மா பார்த்துருப்பாங்க. ரைட்டா? தேவையில்லாம டென்ஷன் ஆக வேணாம். ஐநூறுக்கு மேல யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஃப்ரீயா இருந்துட்டு காலேஜ் போறப்ப அப்படி ஜாலியா போகணும். ரைட்டா? மீதி கீழே கம்மியா இருக்குன்னா நான் என்ன சார் பண்ணுவேன்? பிசி நானூறு, பிசி நானூறு மேனேஜ்மெண்ட் கோட்டா தான் கிடைக்கும். ரைட்டா? இல்லையா ரிப்பீட்டர்ஸ் போயிடுங்க, ரிப்பீட்டர்ஸ் போயிடுங்க. பணம் செலவு பண்ண முடியாது சார், ரிப்பீட்டும் பண்ண முடியாது, போயிடுங்க அப்ராட்ல போயிடுங்க. அப்ராட் போய் படிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. சார் நான் பிசிஎம் எம்பிசில இருக்கேன் சார், நானூத்தி ஐம்பது தான், நானூத்தி இருபத்தஞ்சு கூட வரல சார், நானூறு தான் தேருது சார், முன்னூத்தி தொண்ணூறு தான் இருக்கு அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட் எடுத்துருங்க. இல்லையா அப்ராட் போயிடுங்க. இல்லையா ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ரிப்பீட் பண்ணுங்க. சும்மா யோசனை பண்ணிட்டே இருக்கக்கூடாது. இந்த நானூறு முன்னூத்தி தொண்ணூறு இதெல்லாம் வச்சுட்டு நான் பிசிஎம்ல இருக்கேன் எனக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு கோட்டை கட்டக்கூடாது, கிடைக்காது. என்ன சார் நெகட்டிவா சொல்றீங்க? நெகட்டிவ் இல்ல, அடுத்த டிசிஷன் இமீடியட்டா எடுங்க. நானூறு தான் வருது, முன்னூத்தி தொண்ணூறு தான் இருக்கு, பிசிஎம்ல இருக்கேன் அப்படின்னா பணம் செலவு பண்ணி சீட்டு வாங்க முடியும்னா நீங்க மேனேஜ்மெண்ட்ல தாராளமா கிடைக்கும், போயிடுங்க.
சார் நான் எஸ்சியில இருக்கேன், எஸ்சி ஏல இருக்கேன், எஸ்டில இருக்கேன், முந்நூறு கூட வரல சார், இருநூத்தி எண்பது இருநூத்தி தொண்ணூறு மேனேஜ்மெண்ட் கோட்டா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க, பணம் இருந்ததுன்னா. இல்லையா ரிப்பீட் பண்ண போறீங்களா, ரிப்பீட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு என்ன தெரியுமா கன்ஃபியூஷனு, ரிப்பீட் பண்ணலாம் தான் இருக்கேன், டஃபா வந்துச்சுன்னா டஃபா வந்துச்சுன்னா ரெடி ஆகணும், இதுக்காக தானே ரிப்பீட் பண்றது. நான் ரிப்பீட் பண்றதுக்கே பயமா இருக்கு, நான் ரிப்பீட் பண்றதுக்கே பயமா இருக்கு. பயந்தா எதை தான் பண்ண முடியும்? பயம்தான் கொல்லி, பயம்தான் கொல்லின்னு சொல்றாங்க இல்லையா? பயம்தான் உங்களை கொன்றும். பயத்தை தூக்கி அப்படி தூக்கி அடிச்சுட்டு போடா, நான் எது வந்தாலும் பாத்துறேன், நான் எது வந்தாலும் ஜெயிச்சிருவேடா, நான் வந்து சாதிச்சிருவேடா அப்படின்னு எவன் இறங்குறானோ அவன் தான் வந்து அடிச்சு தூள் கலப்புறான். ரைட்டா? அதனால பயந்துட்டு இருக்கிறவன் வந்து சாதிக்கிறது கிடையாது. முடியாதுன்னு நினைக்கிறவன் முடிச்சு காட்டுறது கிடையாது. அவன் முடியும்னு நினைக்கிறானோ அவன் தான் பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு போறான். உங்களால முடியும்னு நினைக்கிறீங்களா? ரிப்பீட் பண்ணணும்னு வந்தீங்களா? யோசனையே பண்ணாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நாள் போயிட்டே இருக்கும். நீங்க அப்படியே திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க, ரிசல்ட் வர அப்படியே திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, கவுன்சிலிங் முடிஞ்சிடும், நாலு மாசம் ஆயிடும். அதுக்கப்புறமா நீங்க போய் ரிப்பீட்டர்ஸ்க்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆல்மோஸ்ட் பிப்டி பர்சன்ட் போர்ஷன் போயிடும். நீங்க போய் பிப்டி பர்சன்ட் அப்புறமா பண்ணுவீங்க, எக்ஸாம் போனா பிப்டி பர்சன்ட் மார்க் வரும். What is the use for that? ரைட்டா? இல்லப்பா இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் ஒரு வாட்டி படிச்சா கூட என்னால முடியவே முடியாது. போங்க அப்ராட் போங்க. அப்ராட் போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஒரு நாலு பாயிண்ட் நீங்க வந்து யோசனை பண்ணி கன்சிடர் பண்ணி ஜாயின் பண்ணணும். என்ன நாலு பாயிண்ட்? ஐம்பத்தி நாலு மாசம் இருக்கா போற இடத்துல சொல்லித்தரானா ஓகே. பன்னெண்டு மாசம் வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்குறானா ஓகே. இங்கிலீஷ்ல சொல்லித்தரானா ஓகே. முடிச்சதுமே லைசன்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு எனக்கு லைசன்ஸ் எக்ஸாம் எழுதுறது கொடுக்குறானா இல்ல லைசன்ஸ் கொடுத்துறானா, டைரக்டா லைசன்ஸ் கொடுக்குறானா ஓகே. லைசன்ஸ் கொடுக்குறேன்னு ஏஜென்ட் சொல்றானா இல்லைன்னா அந்த மெடிக்கல் காலேஜ் சொல்லுதா, அதை வந்து நீங்க எம்பாசி கூட வெரிஃபை பண்ணிடுங்க. நம்மளுடைய இந்தியன் எம்பாசி இருக்கும், எங்க போனாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு ஒரு காலம் இருக்கும். அந்த எஜுகேஷன் காலத்துல போய் கிளிக் பண்ணி மெடிக்கல்ல நீங்க செக் பண்ணிடுங்க. ரைட்டா? ஏஜென்சி சொல்றதெல்லாம் நீங்க வந்து செக் பண்ணிக்காதீங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க என்எம்சில வந்து இந்த காலேஜ் போட்டிருக்கு அப்படின்னு. எங்க போட்டிருக்கு என்எம்சில காட்ட சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணும் போட மாட்டாங்க, அதெல்லாம் சும்மா கதை. நிறைய பேர் சொல்லுவாங்க என்எம்சில லிஸ்ட் போட்டிருக்காங்க தெரியுமா, இந்த காலேஜ், இந்த ஊரு, அந்த நாடு, இந்த நாடு. எந்த காலேஜ் லிஸ்டும் வந்து பாத்தீங்கன்னா என்எம்சில இருக்காது. என்எம்சி they give the என்னது இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிருக்கு இந்த கண்ட்ரி அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரைட்டா? சில இடத்துல லைசன்ஸ் எக்ஸாம் எழுத வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னுவாங்க. லைசன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து லோக்கல் லாங்குவேஜ்ல இருக்கும். சைனால போனா சைனால எழுதணும், பிலிப்பைன்ஸ் போனா பிலிப்பைனால எழுதணும், இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம். ஜார்ஜியால போனீங்கன்னா என்ன லாங்குவேஜ் அவங்க வந்து வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கிடுங்க. சில பேர் அதெல்லாம் எக்ஸாம்ஸே வேணாம்னு சொல்றாங்கன்னா அந்த இது கண்ட்ரில எம்பாசி இருக்கும், அதுல மெடிக்கல் போயிட்டு எஜுகேஷன்ல போய் மெடிக்கல் போட்டு அதுல வந்து ஓகே சொல்லியிருக்காங்களா, அப்படியே படிச்சு முடிச்சமே கொடுத்துட்றேன்னு சொல்றாங்களா. இப்போ அது பாருங்க, நீங்க திமோர் கண்ட்ரில எடுத்து பாருங்க, போட்டிருக்காங்க.
அந்த எம்பசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு செக் பண்ணி பாருங்க. யாரோ சொல்றாங்க அப்படின்றத நம்பி உடனே காலேஜ் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரைட்டா? ஏன்னா நீங்க படிச்சு திருப்பி உள்ள வர்றப்ப இருபத்தி எட்டுல யாரெல்லாம் திரும்பி வராங்களோ, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டிஷன் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் இங்க எழுத முடியும். நிறைய பேருக்கு அந்த கண்டிஷனே தெரியாம போயிருக்காங்க. இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கு இப்ப போறதுக்கு ரெடியாவும் இருக்காங்க. அந்த கண்ட்ரி எல்லாம் அது இல்லாம இருக்குமா? எப்ப அந்த குய்யம் குய்யம் கதர்ல இருக்கும் தெரியுமா? படிச்சு முடிச்சுட்டு இங்க வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு என்எம்சி சொல்லுவாங்க பாருங்க. அப்பதான் இந்த டென்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ரைட்டா? இந்த வருஷம் போறவங்க எப்ப வருவாங்க? முப்பத்தி ஒண்ணுல தான் வருவாங்க. அதனால முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் உங்களுக்கு யார் அனுப்புறாங்களோ அவங்க கனெக்டிவிட்டியே இருக்கிறாங்களா இல்லையா, அந்த காலேஜோட நீங்க கனெக்டடா இருக்கீங்களான்னு பாத்துட்டு ரைட்டா? சென்னையிலேயே அதற்கு அதுக்கான ஆபீஸ் இருக்கா, அவங்க கூட போய் பேசுங்க. ரைட்டா? பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க. இல்ல நான் வந்து சென்னை விட்டுலாம் வெளில போறதா இல்ல, தமிழ்நாடு தான் எனக்கு கதி, இங்கதான் நான் ரிப்பீட் பண்ண போறேன்னா ஸ்டார்ட் இமிடியேட்லி. அதுவும் ஆர்ஜிஆரோட ஸ்பெஷல் ரிப்பீட்டர் பேட்ச், அதுவும் உங்களுடைய மணி பேக் கேரண்டியோட கொடுக்கக்கூடிய இந்த ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணி பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் இவ்வளவு சொல்லியும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா நேரடியா வாங்க, நம்ம பேசலாம். உங்க பேரண்ட்டும் நீங்களும் வாங்க, ஒரு ஒரு முடிவு எடுத்துடலாம். Nine one seven six double five two one two one இந்த நம்பர்ல கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க, நம்ம பேசலாம். Thank you.